Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. நம்ம எக்ஸாக்டாக இங்கே நிற்கிறோம்னா கரியமாணிக்கம் மெயின் ரோட்டில் நிற்கிறோம். அதாவது சாய்பாபா கோயில் மெயின் ரோட்டில் நிற்கிறோம். அதாவது சென்னை பைபாஸ்லேருந்து கரியமாணிக்கம்னு ஒரு ஏரியா உள்ள வரும். இந்த ரோட்டில் ஒரு லேஅவுட்டு. அந்த லேஅவுட்டில் ஒரு 1200 சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம உள்ளே போய் பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி எங்களை சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கரியமாணிக்கம் மெயின் ரோட்டில் நிற்கிறோம். அதாவது சாய்பாபா கோயிலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு பிளாட் வந்து விலைக்கு வருது. அதாவது இந்த கல் போட்டிருக்காங்க. இந்த வழியாக தான் நம்ம போகணும். இது ஃபுல்லாக லேஅவுட். இது ஒரு பெரிய லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டில் ஒரே ஒரு பிளாட்டு மட்டும் இப்போ சேலுக்கு வருது. அதாவது எல்லாமே சோல்ட் அவுட் ஆன பிளாட்டு. இப்போ இதை மட்டும் அவங்க கொடுக்குறாங்க. அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம பக்கத்தில் போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதான் நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டு. இந்த அத்துக்கள் ரெட் கலர் கல் போட்டிருக்காங்க. இது வந்து தெற்கும் கிழக்கும் பார்த்த மாதிரி இருக்கும். இது பாதை. இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. இது தெற்கு பார்த்த மாதிரி இருக்குது. 1200 சதுரடி. எல்லா இடத்துலையுமே 40க்கு 30க்கு 40 தான் வரும். இது வந்து 40க்கு 30 வருது. அதனால ஃப்ரண்டேஜ் நீங்கள் பிரம்மாண்டமாக வீடு கட்டலாம். 40 அடி முன்னாடி இருக்கும். உள்கூடு தான் 30 அடி வரும். இது கிழக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாக இது ஒரு பெரிய லேஅவுட்டு. இதுலேருந்து ஒரே ஒரு பிளாட் மட்டும் ரீசேலுக்கு வருது. மெயின் ரோடுங்க பாருங்கள், வண்டி போகுது பாருங்கள். மெயின் ரோடு, மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 அடி தூரத்தில் இருக்குது. 100 அடி கூட வராது, கம்மியாக தான் வரும். ஸோ விலையும் 5.5 லட்சம் தான் சொல்கிறாங்க மொத்தத்துக்கு. இந்த பட்ஜெட்டில் நமக்கு இப்படி கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் கார்னர் பிளாட்டு கிழக்கு பார்த்த மாதிரி. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.